kovai மாவட்டம் வால்பாறையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி வால்பாறை பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வண்ணம் வருகை புரிந்தார். வால்பாறையில் உள்ள அட்டக்கட்டி வாட்டர் ஃபால்ஸ் பகுதி வழியாக வால்பாறை, கருமலை, பச்சமலை, அக்காமலை, மூவிஸ், சோலையார், பன்னிமேடு, ஷேக்கல்முடி போன்ற பகுதிகளுக்கு நேரில் சென்று அப்பகுதி மக்களை சந்தித்து வாக்களித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் 2 லட்சத்திற்கும் மேல் திமுகவிற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்துள்ளதாகவும், வால்பாறை மேல் தொகுதியில் 30,000த்திற்கும் மேல் வாக்களித்ததாகவும் ஈஸ்வரசாமி தெரிவித்தார். வால்பாறை பகுதியில் உள்ள பிரச்சினைகள், தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு, மாற்று தொழில் மற்றும் படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சினைகளை நாடாளுமன்றத்தில் பேசுவதாக உறுதியளித்தார். வால்பாறையில் உள்ள அனைத்து எஸ்டேட் பகுதிகளுக்கும் சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் மற்றும் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.